ஓம் சுவானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதயாத். cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. இன்று வளர்பிறை அஷ்டமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அஷ்டபைரவ ஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலமான சிவானந்தவல்லி சமேத வீரட்டேஸ்வர சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ள நாள். இன்று மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரை உத்திராட நட்சத்திரமும் அதன் பின்னர் திருவோண நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி ஒரு நிமிஷம் வரை சித்தயோகமும் மதியம் ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் மீண்டும் சித்த யோகம் உள்ள நாள். இன்று மிருகசீர்ஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் விலகிட்டது. மனசுல ஒரு நல்ல ஒரு தெம்பு, தைரியம், ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரையில் சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்படுறதை விடுங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்தி உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே புது வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது, இல்லை புதுசாக ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடிய நாள். அட்வர்டைஸ்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், மீடியா ப்ரொஃபஷனலாக இருப்பவர்கள், ஜேர்னலிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனை சரணகோஷம் பாடி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
ரிஷப ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டி டுவெண்ட்டி விளையாடுற வேலைக்கெல்லாம் போகாதீங்க, டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதா நல்லது. மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. வீட்டிலே இருப்பவருடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லா விஷயத்திலையும் நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை மாற்றிக்குங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வாகனங்களால் சிலருக்கு திடீர் செலவுகள் வந்து போகும். புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், இல்லை இருக்கிற வெஹிக்கிளை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க சந்திராஷ்டமம் முடிகிற மட்டும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கிறது நல்லது. அலுவலகத்தில் வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுங்க, விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கிற நாள். பத்து ரூபா வந்ததுன்னா பத்து ரூபா செலவுக்கு ரெடியாக இருக்கணும், இல்லை பதினோரு ரூபா கூட ஆகலாம். என்ன செய்யறது, சில விஷயங்கள் அப்படித்தான், நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. தேவையில்லாத பொருளை வீட்டுக்கு வாங்கி சேர்க்காதீங்க. சில பேர் அப்படித்தான், எது தேவையோ அதை விட்டுருவாங்க. தேவையில்லாத பொருளை சேர்த்து அப்புறம் நம்ம தான் தேவையில்லாத எக்ஸ்பென்சஸ்க்குள்ளே மாட்டிப்போம். Credit card, debit card, U P I transaction இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கண்ட்ரோலில் இருங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜிம் நடத்துபவர்கள், டர்ஃப் நடத்துபவர்கள், காட் டாட்டூ சென்டர் வச்சிருக்கிறவங்க, சலூன் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சினிமா சின்னத்திரையில் ப்ரொடியூசராக இருக்கிறவங்க, சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகளில் இருந்த சில பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிராதேவி வழிபாடு, உங்கள் பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. பிரத்யங்கிராதேவிக்கு சிவப்பு நிற அரளிப்பூவால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. கடகராசி என்பர்களே, மனக்கவலைகள் குறையும் நாள். மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துட்டு தான் இருக்கும். மனுஷனா பிறந்தா கவலை இல்லாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்குமே இருக்கு. என்ன பர்சன்டேஜ் தான் டிஃப்ரெண்ட். ஒருத்தருக்கு ஐம்பது பர்சன்ட் இருக்கும், ஒருத்தருக்கு முப்பது இருக்கும், ஒருத்தருக்கு எண்பது இருக்கும். வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசனால் நின்று போயிருக்கும், திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும். அது சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள், கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட் வேலையில் இருக்கிறவங்க, டெம்பரரி ஒர்க்கராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும்.
எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் சில பேருக்கு வந்து சேரும். எத்தனை வருஷமா ஒரே இடத்துல குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன், வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைப்பவர்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ப்ரோக்ரஸ் ஏற்படும். ஐடி ஊழியர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சிம்ம ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி நடக்குது. அப்படி எப்போ எனக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அதனால் வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்கும். தசா தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிறது உங்களுக்கு சூப்பராக நடக்கும். வேலை விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்க வேண்டாம். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், இன்ஃப்ளூயன்சராக இருப்பவர்கள், கிரியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி டிஜேயாக, ஆர்ஜேயாக, விஜேயாக, நியூஸ் ஆங்கராக இருப்பவர்கள், மாடலிங் செய்கிறவங்க, ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர், கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் அருகம்புல் சாத்தி வழிபடுவது ரொம்ப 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 விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அது என்ன கொஞ்சம் பர்சன்டேஜ் வைஸ் சொல்கிறேன், வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யாருக்குமே எதுவும் விட்டு கொடுக்க முடியாது. அதனால் நம்ம எது விட்டு கொடுக்கணுமோ அது வந்து பர்சன்டேஜ் படி நம்ம டிசைட் பண்ணணும். வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு செய்வீங்க. ஒரு சோஃபா மாற்றுறது, இல்லை டிவியை மாற்றுறது, இல்லை ஒரு ரூம் போகாது எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து முடிவு செய்யக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாகன யோகம் சிலருக்கு உண்டு. எத்தனை நாளை தான் அந்த பழைய வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறது, புதுசாக ஒரு வெஹிக்கிள் வாங்கணும், காரை மாற்றணும், இல்லை ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறோம், ஒரு நாலு கார் நாலு லாரி வச்சுருக்கோம், எக்ஸ்ட்ராவாக இன்னொரு லாரி வாங்குவோம், இல்லை ஒரு டெம்போ வாங்குவோம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபெருமானை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுங்க. ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரச்சோதயாது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
துலாம் ராசி என்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க மாணவர்கள். தேவையில்லாத விஷயங்களில் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன் டைமை குறைச்சிங்க. ஃபோனில் ஓவராக ஆன்லைனில் கேம் விளையாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுடைய லைஃப் வந்து ப்ரோக்ரஸ் ஆகும். வீட்டில் இருக்கிறவங்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக போகிறது நல்லது. காதலர்களுக்கு காதல் கசக்கும். பெரியவர்கள் வீட்டு ரகசியங்களை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதில் தேவையில்லாத ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து போகும். ஜாபை பொறுத்தவரையில் எந்த மாதிரியான ஜாப் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ப்ரோக்ரஸை தரும் அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னா, அட்மினிஸ்ட்ரேஷன், ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், மீடியேட்டராக, புரோக்கராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. துர்கை அம்மனுக்கு நீங்கள் அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்துல ப்ரோக்ரஸ் இருக்கும். Marriage hall, party hall, convention centre, mini hall வச்சிருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ப்ரெஷர் இருக்கும். இன்னைக்கு எந்த வேலையை எடுத்தாலும் ப்ரெஷர் இல்லாத வேலையே கிடையாது. யாருக்கும் சும்மா உங்களுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து ப்ரெஷர் இருந்துட்டு தான் இருக்கும். பட் அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அந்த என்வாயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணுறோங்கிறதான் முக்கியம். ஸோ அதை நீங்கள் வந்து பிளான் பண்ணினாலே நமக்கு வந்து ப்ரெஷர் கம்மியாகும், ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் வெண்ணெய் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தேக ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். வாழ்க்கையை சொல்லிட்டு இருப்பாங்க, எங்க கரெக்டான டைமில் சாப்பிடுங்க, தண்ணி கொஞ்சம் கூட குடிங்க, சரியாக தூங்குங்க, அதெல்லாம் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். இப்போ நம்ம அவஸ்தைப்படுவோம். ஸோ அதனால் ஹெல்த்தில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பேங்க், இன்சூரன்ஸ், ஹெல்த் செக்டாரில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி ஃபைனான்சியல் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அலர்ட்டாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் பொழுது, டிரைவிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக டிரைவ் பண்ணுறது நல்லது. பெண்கள் சில விஷயங்களில் ரொம்ப அவசரம் காட்டாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக ப்ரோக்ரஸ் பண்ணுறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மகர ராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். அதான் ஏற்கனவே நான் சொன்னேனே, யாரையும் நம்பி எதுலேயும் அவசரப்பட்டு இறங்காதீங்க அப்படின்னு யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, ஆஹா அவசரப்பட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக போயிருக்கலாமே, அவன் சொல்கிற பேச்சை கேட்டு தேவையில்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட் அங்கே போய் முடக்கிட்டேனே அப்படின்னு மனசில் ஓடும். பார்த்து நடந்துங்க. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இன்றைக்கி எல்லாமே ஆன்லைன் தான். எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே மோஸ்ட் ஆஃப் the products வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆன்லைனில் தான் பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ரெடி ஆகிட்டு இருக்கணும். நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். ட்ரெடிஷ்னலாக தான் நான் போய் பண்ணுவேங்கிறேன் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம் இன்றைக்குள்ள சூழ்நிலையில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானை நீங்கள் ஓம் கம் கணபதியே அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கும்பராசி என்பர்களே, பொறுப்புகள் கூடும் நாள். குடும்பம் சம்பந்தமான விஷயங்களை கூடுதல் பொறுப்பு வந்து சேரும். ஏற்கனவே ஏழரை சனி, நிறைய பொறுப்பு, நிறைய செலவு, நிறைய மன கஷ்டம். இதோட இப்போ பொறுப்பு வேற கூட போதா அப்படின்னு மனசுல ஓடும். என்ன பண்றது, சில நேரங்களில் சில சமயங்களில் வாழ்க்கை அப்படித்தான். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருக்கிறவங்க, டேட்டூ ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், டிராயிங் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி என்பர்களே, பயத்தை விலக்க வேண்டிய நாள். எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படணும். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. சில விஷயங்களில் நம்ம தைரியமாக இறங்கி களத்தில் இறங்கினா தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இது நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொன்ன விஷயம். சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. Hotel, restaurant, food catering business செய்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், பார் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. பிஸ்னஸ் பார்ட்னருடன் மோதல் போக்கு வேண்டாம். காதலர்களுக்கு காதல் கைகூடும். பெண்கள் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். ஆண்கள் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. தன்வந்திரி பகவானுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.